ஒரு பிரச்சனையை மறைக்க மற்றொரு பெரிய பிரச்சனையை கொண்டு வரும் இந்த ஆட்சியாளர்கள் தற்போதுள்ள தண்ணீர் பிரச்சனையை மறைக்க வரும் காலத்தில் போதை பிரச்சனையை கையில் எடுப்பார்கள் என்று Thanthi TV க்கு பிரத்யேக பேட்டியளித்த சௌமியா அன்புமணி தெரிவித்தார்.
ஒரு சின்ன கோடு இருக்குது, ஒரு கோடு போட்டிருக்காங்க. அந்த கோடை அழிக்கணும். அழிக்கிறதுக்கு பதிலாக அது பக்கத்துல பெரிய கோடு போட்டா இந்த கோடு சின்னதாயிடுது பாருங்க. அந்த மாதிரி இந்த பிரச்சனை சின்னதாயிடுச்சு, அதோட ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்துட்டாங்க. எது? தண்ணி பிரச்சனை. அடுத்த எலெக்ஷன்ல நான் நினைக்கிறேன் போதை பிரச்சனை பெருசாயிடும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, குவார்டர் கடையை மூடணும் கேட்க மாட்டாங்க, தண்ணி குடணும் கேட்க மாட்டாங்க, எங்களுக்கு போதை அழிங்கம்மா. ஏன்னா சின்ன பிள்ளைங்க 5th standard பள்ளிக்கூட பசங்கள்லாம் போதை பிரச்சனைனால சில பேருக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய நிலைமை, சில பேருக்கு உயிரே போயிடுது. சில பசங்கள்லாம் மரத்தடியில போதை சாப்பிட்டு படுத்துட்டு இருக்கிறத எல்லாருமே பாக்குறாங்க. அதனால போதை மது பழக்கம் பெருசா இருந்தது, பெரிய பிரச்சனையா இருந்தது தருமபுரி மாவட்ட பெண்களுக்கு. இப்ப அது கூட இல்ல, எங்களுக்கு தண்ணி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனைங்கிறாங்க. அதை விட ஒரு பெரிய கோடு போட போறாங்க அடுத்தது போதை பிரச்சனை. அப்படிதான் நான் நினைக்கிறேன். அதுக்குள்ள தமிழ்நாட்டை காப்பாத்தி ஆகணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.